விஜய் தான் தவறு செய்தவர். அவர் பட்ட கஷ்டம் அவருக்கு தாங்க தெரியும். பூச்சிக்கடி, பாம்பு கடி, நடுவில் யானைலாம் வந்துட்டு போயிருக்குது, காட்டெருமை, இதெல்லாம் சமாளிச்சுட்டு உயிர் வாழ்ந்துக்கிறாப்புல.
ம்.
அது எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? யார் தலைமுறை வந்தால் வழக்கு சிபிஐக்கு மாறிச்சு. அப்போ லோக்கல் போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் வேலை செய்யாது.
ஓகே.
அரெஸ்ட்டு பண்ணோன்னா சிபிஐ தான் பண்ணணும். என் தலைவன் ஸ்டேட் போலீஸுக்கா மயங்குவான்? சிபிஐடா, சிபிஐ அரெஸ்ட் பண்ணு, அவ்வளோ வேல்யூ எனக்கு இருக்குது, நீ அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கிறேன் அப்படின்ட்டு தான் காட்டுக்குள்ளே போயிட்டாப்புல.
ம். ஓகே.
திமுகவுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான். அவர்களை மொத்தமாக முடக்கிடுச்சு. பத்திரிகைகளில் கடுமையாக விஜய்க்கு எதிரான பிரச்சாரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. மூத்த பத்திரிகையாளர்கள், இளைய பத்திரிகையாளர்கள், நடுவாக இருக்கிற பத்திரிகையாளர்கள், புதுசாக வந்த பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சொல்லிக்கிட்டு இருக்கிறவர்கள் எல்லாருமே விஜயை வச்சு செஞ்சாங்க.
ம்.
ஏதோ விஜய் தான் கொலை குற்றம் செஞ்சது மாதிரி பேசினாங்க. டிஎம்கே தரப்பில் வழக்கு போட்டவங்களெல்லாம் அவங்களுடைய சம்மதம் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த குழந்தைக்கு அவர் 8 வருஷமாக கண்டுக்கவே இல்லைங்க, இப்போ வந்து 20 லட்ச ரூபான்னு வராருங்கன்னு அவர் போட்டது நியாயம் வேணும், சிபிஐ விசாரணை வேணும். அதுக்கு ஏன் போய் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ திமுக சொல்கிறாங்க விஜய் போய் மாட்டிக்கிட்டாரு, 5 வருஷம் 8 வருஷம் ஆகட்டும், உங்களுக்கு என்ன?
ம்.
இவர்கள் உடைத்தால் மண்குடம், மற்றவர்கள் உடைத்தால் பொன்குடம். ஏன் பதறீங்கன்னு தானே எல்லாரும் கேட்குறாங்க. ஏன் பதறீங்க?
ஓகே.
நீங்கள் தப்பு இல்லை, விஜய் மேலே தான் தப்பு அப்படின்னா தாராளமாக யார் வேணால் விசாரிச்சுட்டு போட்டுமே. என்னங்க இப்படி ஆகிட்டீங்க? தமிழ்நாடு என்னங்க இப்படி போய்கிட்டு இருக்கு? அவர் சரக்கே அடிக்கிட்டேங்க, நீங்களாம் டீ டோட்டலரான்னு நான் கேட்குறேன். சிபிஐ விசாரணைன்றது வந்து எனக்கு என்னன்னு கொடுக்க முடியாது. அப்படிலாம் கொடுத்தோன்னா சிபிஐயால் வேலை செய்யவே முடியாது. இது ஒரு இடைக்கால உத்தரவு மட்டுமே. இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் இவர்களும் இதே போன்று எழுதுகிறார்களே, இது என்ன? இப்போ சிபிஐ விசாரணை இந்த இதில் ஏதாவது நிவாரணம் வேணால் நீங்கள் கேட்கலாம், இல்லை செயல்பாடு சரியில்லை ஏதாவதுனா போகலாம்.
ஓ! ம். ம்.
எல்லாத்தையும் ரத்து பண்ணுங்க, இவங்கெல்லாம் போலிகள் அப்படின்னா அந்த 2 பேர் யார்?
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் உயிரிழந்த 41 பேர் அந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கலாம் சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இந்த உத்தரவை தவெகவினர் அதிகமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்லாம் பதிவுகளை பார்த்தாலே தெரியுது. அது எப்படி சார் அதை கொண்டாடுறது நியாயமாக எடுத்துக்கலாமா? இன்னொன்று என்னன்னா, இது திமுகவிற்கு பின்னடைவுன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்களே, இது எப்படி சார் நம்ம பார்க்குறது?
திமுகவுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ஓகே.
திமுக வந்து இந்த விவகாரத்தில் அந்த ஸ்டாம்பேடு நடந்த உடனேயே அவர்கள் பண்ண ரியாக்ஷனு, விஜய் மேலே கொண்டு வந்த அந்த வன்மமான அந்த பிரச்சாரங்கள், இது எல்லாமே வந்து அவர்களை மொத்தமாக முடக்கிடுச்சு.
ம். ம்.
விஜய் போன்றவர்களை அவங்களுக்கு அனுபவம் இல்லை, அவர்களுக்கும் பிரச்சனை.
ம்.
அதனால் பொதுச்செயலாளர் ஓடி போயிட்டார். மற்றவர்கள் அப்படி இப்படியே அங்கங்கே அப்ஸ்கண்ட் ஆகிட்டாங்க. விஜய் வெளியவே வரல. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது பார்த்தோம்.
முதல்வர் 2:30 மணிக்கு வந்து பார்த்ததும் பேட்டி கொடுத்ததும், அதுக்கப்புறம் காலையில் கொஞ்சம் நிலமை எடப்பாடிலாம் பேசின அப்புறம் கொஞ்சம் சீரடைஞ்சது.
ம்.
ஆனாலும் சமூக வலைதளங்களில் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருந்தாங்க. மறுநாளே வந்து ஒரு நபர் ஆணையம் போட்டாங்க.
ஆமாம்.
ஒரு நபர் ஆணையம் போட்டோன்னா அதற்கான ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க உடனே. இதுக்கு நடுவில் கவர்மெண்ட்டு ஆஃபீஸர்ஸு, ஏடிஜி லாண்ட் ஆர்டரு, அவங்க ஐஏஎஸ் அமுதா, அவங்க எல்லாம் வந்து ஒரு பேட்டி, அரசே பேட்டி கொடுத்தது.
ம். செய்தியாளர் சந்திப்பு. ம்.
கொடுத்துட்டு அதுக்கு ஒரு 2 நாள் கழித்து கோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு.
ம்.
அந்த வழக்கில் விஜய் மேலே கமெண்ட்ஸு ப்ளஸ்ஸு எஸ்ஐடிக்கு உத்தரவிட்டு அஸ்ரா கர்க் தலைமையில் டீமு, இது எல்லாமே அவர்களுக்கு பலத்த பின்னடைவாக பார்க்கப்பட்டது. பத்திரிகைகளில் கடுமையாக விஜய்க்கு எதிரான பிரச்சாரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. மூத்த பத்திரிகையாளர்கள், இளைய பத்திரிகையாளர்கள், நடுவாக இருக்கிற பத்திரிகையாளர்கள், புதுசாக வந்த பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சொல்லிக்கிட்டு இருக்கிறவர்கள் எல்லாருமே விஜயை வச்சு செஞ்சாங்க.
ம்.
ஏதோ விஜய் தான் கொலை குற்றம் செஞ்சது மாதிரி பேசினாங்க. அதில் கொஞ்சம் பேர் ஓவராக போனதெல்லாம் பார்த்தோம். அதாவது திமுகவை மிஞ்சிய திமுக விசுவாசிகளாக போனதெல்லாம் பார்த்தோம்.
ம்.
அதற்கு அவர்கள் கடுமையாக விமர்சிக்கவும் பட்டார்கள். இது எல்லாமே விஜய்க்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இந்த நிலைமையில தான் உச்சநீதிமன்றத்துக்கு தவெக ஜிஎஸ் மணி இங்கே மதுரை கிளையில் போட்டவர் ரிஜெக்ட் ஆச்சாங்க. அவர் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த 3 குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு எல்லாருமே போனாங்க. இந்த வழக்கு விசாரணை நடக்க ஆரம்பித்தது. வழக்கு விசாரணை ஒரு பக்கம் நடக்கும் பொழுதே பல கேள்விகளை உச்சநீதிமன்றம் முன்வைச்சது.
ம்.
41 பேரை எப்படி ஒரு நைட்டில் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அப்புறம் அந்த பொதுநல வழக்கு எப்படி கிரிமினல் வழக்காக மாற்றப்பட்டது, இரு நீதிபதிகள் விசாரணைக்கும் போது எதுக்கு சிங்கிள் ஜட்ஜி அதை எடுத்தார், அப்புறம் ஏன் கமெண்ட்ஸ்லாம் போட்டார், ஏன் எஸ்ஐடி போட்டார், அதெல்லாம் அப்போவே தெரியும் அந்த வழக்குடைய போக்கு எப்படி போக போகுது அப்படின்னு.
மாற்றம். இரு நீதிபதிகள் விசாரிச்சதை. ம். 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 ஓகே.
இதில் நடுவில் இவர்கள் தரப்பில், டிஎம்கே தரப்பில் வழக்கு போட்டவங்களெல்லாம் அவங்களுடைய சம்மதம் எல்லாமே போட்டிருக்காங்க.
ம். ம். ஆமாம், அந்த வாதமும் முன்வைக்கப்பட்டது.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து இப்போ மனைவி பிரிஞ்சு வாழ்கிறாரு, அவர் வந்து 8 வருஷமாக பிரிஞ்சிருக்காரு, அதனால் இந்த இது செல்லாது, இப்படிலாம் போட்டாங்க.
ம். ம்.
இது எல்லாமே அன்றைக்கி தீர்ப்பு வர்ற அன்றைக்கி இவர்கள் பெருசாக ஆன்லைனில் அவங்கள உட்கார வச்சு எல்லாம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் நீதிமன்றம் என்ன இவங்க 2 பேர் வழக்கை வச்சா விசாரித்து போட்டாங்க. வழக்கு யார் வேணால் போடலாம், நீங்கள் போடுற வரைக்கும் தான்.
ம். ஓகே.
போட்ட பிறகு அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் கையில் எடுத்துச்சுன்னா அந்த வழக்குடைய தன்மைகளை தான் பார்க்கும்.
ம். ம். ஆனால் இவர்கள் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் எங்களுக்கு ஏதோ அதிக நிவாரணம் கிடைக்க போகுது, அந்த வகையில் நாங்கள் அந்த வழக்குக்காக கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி பேச.
அப்படி சொன்னவர் தான் மறுநாள் பல்ட்டி அடிச்சிட்டாரு.
ம்.
என்னை வந்து பேசி இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு. அதனால் அந்த விசாரணைகள்லாம் போக போக தான் தெரியும். அப்போது இந்த 2-3 பேர் வந்து வேலைக்கு ஆக மாட்டாங்க, இவங்க வந்து சம்மந்தமே இல்லாதவர்கள்னு சொன்னாங்க. நேற்று வந்து அவர்கள் அதில் ஒருத்தர் நான் வந்து சம்மதிச்சு தான் பண்ணேன், இவர்கள் தான் என்னை வந்து மிரட்டுறாங்க, என் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு, அதனால் அதுக்குள்ளே போவேன்னா உச்சநீதிமன்றம் பொதுவாக வழக்கை எடுத்துட்டாங்கன்னா அந்த வழக்கை எடுக்கிறது தான் மேட்ரு.
ம்.
எடுத்துட்டால் அந்த வழக்குக்குள்ளே விசாரணைலாம் போகும். இதில் ஒருத்தர் 8 வருஷமாக குழந்தைய பிரிஞ்சிருக்காரு, அதாவது ஃபேமிலி பிரிஞ்சிருக்காருன்றாங்க.
ஆ.
ஆனால் அவர் தானே அந்த குழந்தைக்கு அப்பா.
இல்லை, அவங்க சிங்கிள் பேரண்ட்னு சொல்லி அதற்கான சான்று வச்சிருக்கேன்.
ஏங்க அந்த குழந்தை எப்படிங்க பிறந்துச்சு?
கரெக்டு தான் சார். ஆ.
அந்த குழந்தைக்கு அப்பா அவர் தானே.
ஆமாம்.
சட்டம் எப்படி பார்க்கணும்னா, குழந்தை நீங்கள் இப்போ ஏன் ஜிஎஸ் மணியையும் மதுரை கிளையில் எம்எல் ரவி வழக்கையும் தள்ளுபடி பண்ணாங்க? உங்களுக்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
இல்லைங்க நாங்கள் வழக்கறிஞர், அதெல்லாம் செல்லாது கிளம்புங்கன்ட்டாங்க.
ம்.
ஆனால் இங்கே குழந்தை இறந்து போன குழந்தைக்கு அவர் அப்பா தானே. அவங்க பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துருக்காங்களா அப்புறம் கதை, உங்களுக்கு தேவையில்லாத கதை.
ம்.
நீதிமன்றத்துக்கு அது தேவையா? நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போட்டவர் அந்த குழந்தைக்கு, அந்த இறந்து போன குழந்தைக்கு என்ன உறவு? பயாலஜிக்கல் ஃபாதர் அவர் தான் அப்பா.
ஓகே.
பிரிஞ்சுக்க சேர்ந்ததெல்லாம் எங்கேயா போய் முடிச்சிங்க. அவர் நான் 20 லட்ச ரூபா கேட்டால் போட்டார்.
ம்.
20 லட்ச ரூபா கேட்டு போட்டால் சொல்லலாம், இந்த குழந்தைக்கு அவர் 8 வருஷமாக கண்டுக்கவே இல்லைங்க, இப்போ வந்து 20 லட்ச ரூபான்னு வராருங்கன்னு.
ம்.
அவர் போட்டது நியாயம் வேணும், சிபிஐ விசாரணை வேணும். அதுக்கு ஏன் போய் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
ஓகே.
தெரியுதா? இவர்கள் இப்படி தான் டைவர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ அதற்கு கரெக்டான இது நீதிமன்றம் அதை பார்க்காது, நிற்காது.
ஓ.
ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தர் நேற்று மறுபடியும் பல்ட்டி அடிச்சிட்டார்.
ம்.
முதல் பல்ட்டி என்னை கேட்காம கையெழுத்து வாங்கினாங்க. அடுத்த பல்ட்டி ஆஹா அது சொன்னார் இன்னொருத்தர். இன்னொருத்தர் வந்து என்னை மிரட்டினாங்க, என்னை வந்து இப்படி சொல்ல சொன்னாங்க, என்ன இல்லை எனக்கு வந்து பணம் தரேன்னு சொன்னாங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே என் பேரை அறிவித்து எனக்கு சம்மதம் இல்லாமல் வழக்கு போட்டான்னு சொன்னாங்க, சம்மதத்தோடு தான் இந்த வழக்கு போட்டிருக்கேன், அதனால் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் பல்ட்டி அடிச்சிட்டார்.
செல்வராஜ். ம். சொன்னாங்க, பேரம் பேசினாங்க. ம்.
போச்சா இது. இப்போ இது தவிர சரி, அவங்க 3 பேருமே அயோக்கியத்தனம் பண்ணி உள்ளே கொண்டு வந்து யாரோ போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. தவெக மனுதாரர் தானே, தவெக உண்மையான மனுதாரர் தானே, ஜிஎஸ் மணி உண்மையான மனுதாரர் தானே.
ம். ஆமாம்.
ஜிஎஸ் மணி சிபிஐ விசாரணை கேட்குறாரு, தவெக உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு எஸ்ஐடி போடுங்கன்றாங்க. இந்த 2 கோரிக்கையும் எடுத்துக்கிறதுல தப்பு இல்லைல்ல?
ஓகே.
அப்புறம் இந்த வழக்குல எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ம்.
இருக்குதா இல்லையா? எதுவும் கிடையாதுல்ல? கிளியர் ஆகிட்டிங்களா? ஏன்னா அப்படி தான் உருட்டுறாங்க. அவங்க 3 பேர் கொண்டு வந்து போட்டாங்க, மீதி 2 பேர்
ம்.
3 பேர் அயோக்கியர்களை வச்சுங்க ஏமாற்றிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தையே ஏமாற்றி போலியான தாக்கல் பண்ணிட்டாங்க. சரி ரைட்டு விட்டுருங்க. இவங்க 2 பேர் உண்மையான மனுதாரர் தானே, ஜிஎஸ் மணி அது.
ம்.
அப்போ அந்த 2 மனுதாரருடைய வழக்கு பேரில் நீதிமன்றம் உத்தரவு போடலாம்ல, பிரச்சனை இருக்கா?
ஆதவ் கிடையாது.
கிடையாதுல்ல. அதில் கிளியர் ஆகிட்டீங்களா?
சரி, ஓகே சார். இப்போ என்னன்னா சிபிஐ மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ஆனால் நிறைய வீடியோ இந்த உத்தரவுக்கு பிறகு சிபிஐ பற்றி விஜய் பேசுனது நிறைய வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? இவங்களும் சிபிஐ விசாரணை கேட்கல.
நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி எடுத்துக்கங்க.
உங்களோட பார்வையில் என்ன சார்?
சிபிஐ விசாரணை வேஸ்ட்டு.
இல்லை இல்லை நான் ம்
இதில் நான் சொல்கிறேன், சிபிஐ விசாரணை வேஸ்ட்டுன்னு இப்போ திமுக சொல்கிறாங்க. விஜய் போய் மாட்டிக்கிட்டாரு, 5 வருஷம் 8 வருஷம் ஆகட்டும்,
ம் ம்
உங்களுக்கு என்னங்க? சரி, சிபிஐ விசாரணை வேஸ்ட்டு இதெல்லாம் பேசுகிற இதே இவர்கள் இப்போ முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம், இது இன்னும் ஒரு 3 4 மொத்தம் ஒரு 6-7 இதுக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்காரு.
கேட்டாங்க தான்.
அதனால் இவர்கள் உடைத்தால் மண்குடம், மற்றவர்கள் உடைத்தால் பொன்குடம். புரியுதா? சரி, இன்றைக்கி இவர்கள் இப்படி பேசுறதை வச்சு நாளைக்கு சிபிஐ விசாரணை இவங்க கேட்க மாட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? இன்றைக்கி சிபிஐ விசாரணை மோசம், விஜய் மாதிரியே இன்றைக்கி பேசுகிறாங்க திமுகவினர்.
ம்.
நாளைக்கு அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் சிபிஐ விசாரணை கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்கன்னு உறுதிமொழி ஏதாவது வாங்கி வச்சு தர முடியுமா உங்களால்?
என்னால் எப்படி சார் முடியும்?
முடியாதுல்ல. அப்போ இது உருட்டுன்னு தெரியுதா? ஒரு டைமில் பேசுவாங்க, ஒரு விஷயத்துக்கு பேசுவாங்க, இன்னொரு விஷயத்துக்கு பேச மாட்டாங்க.
ம் ம்.
அரசியலில் நீங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எதுவுமே உயிரே வாழ முடியாது.
ஓகே.
அப்போ அஜித்குமார் ஏன் நீங்கள் சிபிஐ விசாரணை கொடுத்தீங்க?
ம்.
சிபிஐ மோசம் தானே. அப்புறம் எதுக்கு அரசு அஜித்குமார் அவங்களே தானே கொடுத்தாங்க, ஏன் போட்டாங்க?
ஆமாம்.
என்ன பிரச்சனைனா, இந்த வழக்கு தங்கள் கையை விட்டு போய்விடக்கூடாது, உச்சநீதிமன்றம் கையில் போயிடக்கூடாதுன்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, யார் யாரையோ வச்சு பண்ணாங்க.
ம். ஓகே. ஏன் சார் அதில் இதை வச்சு அரசியல் பண்ணணுன்றது பொதுவா?
இவங்க கையில் இருந்தால் இவங்க எஸ்ஐடி, இவர்களுடைய ஆணையம், அதுக்கேற்ற மாதிரி விசாரணை.
ம் ம்
இப்போ இவங்க கையை விட்டு போயிடுச்சுன்னா அது ஒரு சுதந்திரமான விசாரணை, அதில் என்ன வேணால் கேள்விகள் வரலாம்.
ம்.
ஏன் பதறீங்கன்னு தானே எல்லோரும் கேட்குறாங்க. ஏன் பதறீங்க?
ஓகே.
நீங்கள் தப்பு இல்லை, விஜய் மேலே தான் தப்பு அப்படின்னா தாராளமாக யார் வேணால் விசாரிச்சுட்டு போட்டுமே,
ம்.
கரெக்டா? விஜய் தான் தவறு செய்தவர், தவறு முழுவதும் அந்த ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கல்ல, தவறு முழுவதும் விஜய் மீது இருக்கிறது, இந்த வீடியோ பாருங்கள் அந்த வீடியோ பாருங்கன்னு கொடுத்தாங்கல்ல. அப்புறம் இன்னும் சில பத்திரிகையாளர் பேசுகிறாங்க, அதான் ரொம்ப செம்ம காமெடி. பஸ்ஸுக்குள்ளே திரிஷா இருந்தாங்களாம், அதை வந்து கண்டுபிடிக்கணுமா, கண்டுபிடிச்சி அவங்க என்ன சர்வதேச தீவிரவாதியா அவங்க?
சார் சார் எச் வினோத் இருந்ததாலாம் தகவல் வருது சார்.
அதாங்க, இவங்கெல்லாம் சர்வதேச தீவிரவாதிகளான்னு கேட்குறேன் நான்.
ம்.
இல்லை இல்லை, நம்மோட இருக்கவங்க தானே.
ம்.
அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறார், இன்னொரு பத்திரிகையாளர் பேசுகிறார், அவர் கருப்பு பை ஒன்று கொண்டு போகிறாராம் விஜய், அதுக்குள்ளே சரக்கு பாட்டிலுக்கு தான்.
ஆமா.
அதை கண்டுபிடிச்சி யார் இந்த ஜேவியரே யாரோ ஒருத்தர்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னங்க இப்படி ஆயிட்டீங்க, தமிழ்நாடு என்னங்க இப்படி போய்கிட்டு இருக்கு? அவர் சரக்கே அடிக்கிட்டேங்க, நீங்களாம் டீ டோட்டலரான்னு நான் கேட்குறேன்.
ம்.
விஜய் சரக்கே அடிக்கிட்டாங்க, குடிகாரங்க, காலையிலேருந்து குடிச்சிக்கிட்டு இருக்காருன்னா வச்சுக்கோங்க.
ம்.
சொல்கிற உங்களுக்கு ஒரு தகுதி இருக்கணும்ல. ஏசுநாதர் சொன்னார்ல, உங்களில் எவன் யோகியனா கல் எடுத்து அடினாரு. நீங்களாம் டீ டோட்டலரான்னு கேட்குறேன். நம்ம அதை தான் ரசிச்சுக்கிட்டு கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதான் நம்மள்ட்ட பிரச்சனை. ஒரு மகா குடிகாரர் வடிவேலை வச்சுக்கிட்டு விஜயகாந்த குடிகாரன்னு பேச வச்சு கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா?
ஆமா.
வடிவேல் குடிப்பார்ல, மாற்று கருத்து யாருக்கா இருக்கா?
ஆமா சார். அது அவங்களோட இது, தனிப்பட்ட இது.
அப்போ ஏன் விஜயகாந்தை பற்றி பேசுகிறீங்க? புரியுதா? ஒருத்தர் அரசியலுக்கு வந்தால் அவர் அரசியல் என்ன தான் பார்க்கணும், அதை தான் விமர்சிக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி விமர்சிக்கணும். உங்களை விமர்சித்தா மட்டும் கோபம் வருது, ஏய் தனிப்பட்ட விமர்சனம் பண்ணுற அது இதுன்ற.
ஓகே. ம்.
ஆனால் எதிர் சைடில் திரிஷா அந்த வண்டிக்குள்ளே நான் இருந்துட்டு போட்டோம், உனக்கு என்ன பல்லுகிறோம் பகடா சாப்பிட்றான், அவ்வளோதானே. திரிஷா வந்து இது லஷ்கர் இ தொய்பால இருக்காங்க, அவங்கள இவர் கூப்பிட்டு வராரு ரகசியமானா உண்மையிலே இவர் மேலே எண்ணெயை போட்டு வழக்கு போட்டு பண்ணணும்.
ம்.
திரிஷா ஊரறிஞ்ச நடிகை, அப்படியே வந்தாலும் என்ன, திரிஷா கட்சியிலே சேர்த்துக்கிறா வச்சிங்க, என்ன பண்ண போகிறீங்க? கொள்கை பரப்பு செயலாளர்னு கொடுத்துட்றாரு திரிஷாவை கூப்பிட்டு, என்ன பண்ணுவீங்க?
ம்.
அப்புறம் 2 நாள் பேசிக்கிட்டு இருப்பீங்க, அப்புறம் போய்கிட்டு இருப்பீங்க. அதனால் நீங்கள் உடைச்சா மண்குடம், மற்றவர் உடைத்தா பொன்குடம். இப்போ இந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. அதற்கு கோர்ட்டு சொல்கிற காரணங்கள் ஒன்று, இந்த நீதிமன்றம் எஸ்ஓபி மேட்டரில் அந்த பொதுநல வழக்கை கிரிமினல் வழக்காக மாற்றி அதில் எஸ்ஐடி போட்டது, அதை நாங்கள் சீரியஸாக பார்க்குறோம்.
ம். ம்.
ரெண்டாவது, ஒரு நபர் ஆணையம் அமைச்சிட்டு, நானே கூட பேசியிருக்கேன் இதை, ஒரு நபர் ஆணையம் அமைச்சிட்டு 2 நாள் கழித்து அதிகாரிகள் எல்லாம் உக்காந்துக்கிட்டு இவர் தான் குற்றவாளின்னு பேட்டி கொடுத்தாங்கல்ல.
ம். இப்படிலாம் நடந்தது வீடியோலாம்.
அதை நானே வந்து என்ன சொன்னேன்னா, அரசியல்வாதி கொடுக்கலாம், அதிகாரிகள் கொடுத்தா அந்த ஒரு நபர் ஆணையம் இந்த எஸ்ஐடி மேலே அழுத்தம் வருமா வராதா?
ம். ஓகே.
நான் சொல்லலை, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
இது மாதிரி பண்ணது அது வந்து எப்படி சரியாக இருக்க முடியும்?
ம்.
அப்போ இந்த விவகாரத்தில் நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, பொதுவாக சிபிஐ விசாரணைன்றது வந்து எனக்கு என்னன்னு கொடுக்க முடியாது. அப்படிலாம் கொடுத்தோன்னா சிபிஐயால் வேலை செய்யவே முடியாது. இப்போ சொல்கிறாங்களா 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம்னு, அது காரணம் சிபிஐ மேலே உள்ள வேலை பளு.
ம்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் பார்க்க முடியாது.
ஓகே.
ஆனாலும் இந்த விவகாரத்தில் 41 குடும்பங்கள் உயிரிழந்திருக்கு. அந்த குடும்பங்களுக்கு ஒரு நீதி நியாயம் வேணும்.
அதில் இந்த விசாரணை முறையாக போகுதான்னு பார்த்தா ஒரு நபர் ஆணையம் ப்ளஸ் SIT ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரணானது. எப்படி போட முடியும்?
ம்.
ஒரு நபர் ஆணையம் அமைத்து விட்டு அதிகாரிகளே பேட்டி கொடுப்பது அந்த ஆணையத்துடைய நடவடிக்கை கேள்விக்குள்ளாக்க உடைய பிரச்சனையாக மாறும், கேள்விக்குள்ளாக்குது.
ம். ம்.
அதனால் இந்த விவகாரத்தில் நாங்கள் ஆர்டிகல் 32 அதை பற்றி கூட நான் பேசியிருப்பேன். அந்த அடிப்படையில் அவசியமான விஷயத்துக்காக இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கணும். இந்த விவகாரத்தில் ரெண்டு பேருமே அவர்கள் தரப்பு விஷயங்களை போட்டு அடிச்சிக்கிறாங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
ம்.
அந்த அடிப்படையில் சிபிஐ இதை விசாரிக்கணும்னு உத்தரவிடுறோம். சிபிஐ விசாரிக்கும் பொழுது உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழு போடுறோம். அந்த குழு அவர் 2 பேர், அந்த குழுவில் யார் இருப்பான்னா 2 IPS அதிகாரிகள், ஐஜி ரேங்க்கு குறையாத 2 IPS, அவர் ஏடிஜியாக இருக்கலாம், டிஜிபியாக இருக்கலாம், அல்லது ஐஜியாக இருக்கலாம்.
ம். ஓகே.
அந்த 2 IPS அதிகாரிகளை அவர் தனக்கு உதவிக்கு வச்சுக்கலாம்.
ம்.
அந்த அதிகாரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டு கேடர்கள்.
ஓகே. அது ஏன் சார் அப்படி? வழக்கு வேற எதுக்கு மாற்றுவாங்க, திசை திருப்பப்படுன்றதுனாலயா இல்லை எதனால சார்?
அது என்ன காரணமாக நம்மளுக்கு தெரியாது.
ம்.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம்.
தமிழர்களாக இருக்கக்கூடாது.
பூர்வீகமாக கொண்டவங்களா இருக்க.
எங்கள் கேடருங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இப்போ அஸ்ரா கார்க் இருக்காருன்னா அவர் வேறு ஒரு ஸ்டேட்டை சேர்ந்தவர் தானே.
ம். ம்.
பிரேமானந்த் சின்காரு வேறு ஸ்டேட்டு, இந்த ரத்தோர் ராஜஸ்தானு, ஜிவாலு ராஜஸ்தானு, சங்கர் ஜிவாலு, இந்த மாதிரி அருண் தமிழ்நாட்டுக்காரு, மதுரையோ தேனியானுமா அவர்.
ம். ம்.
இப்போ வெங்கட்ராமன் தமிழ்நாட்டுக்காரு. மற்ற அதிகாரிகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் இதுவாக இருப்பாங்கள்ல. அப்போ அவர்கள்லாம் வினித் தேவ் பான்கடே அப்படின்னு அவர் பார்த்தா மகாராஷ்டிராக்காரு.
ம்.
அந்த மாதிரி அதிகாரிகளை போடுங்க அப்படின்னு. இது இல்லாமல் ஒரு நோடல் ஆஃபீஸர், அவர் பாலமாக இருப்பார். யாருக்கு? தமிழக அரசுக்கு, சிபிஐக்கு, இந்த குழுவுக்கு. அதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு யாருன்றதை சொல்லணும். அது ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம்.
ஓ!
இது போட்டு இந்த விசாரணையை மாதந்தோறும் சிபிஐ அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி அவர் குழுக்கிட்ட சமர்ப்பிக்கணும்.
ம்.
சிபிஐ எப்படி விசாரணை நடத்துது அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த 2 IPS அதிகாரிகளும் மானிட்டர் பண்ணுவாங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது தலையீடு இருக்கணும், வேறு ஏதாவது வேணும்னா அதற்கு அந்த நோடல் ஆஃபீஸர் மற்றவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. இதற்காகும் செலவுகள் மற்ற விஷயங்களை தமிழக அரசு பார்த்துக்கணும்.
ம்.
அப்படின்னா என்னென்னா எல்லா ஆஃபீஸ் போட்டு கொடுக்குறது, வாகனம் போக்குவரத்து, லொட்டு லொசுக்கு, பேப்பர் ஒர்க்கு, ஸ்டேஷ்னரி, சம்பளம் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
ஓகே. இது எல்லாமே. ம். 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 ஓ!
இது அல்லாமல் இந்த எஸ்ஐடி தானாக கலைக்கப்படுகிறது.
கலை
ப்ளஸ்ஸு ஒரு நபர் ஆணையமும் நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஒரே இது சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது விசாரணை. ம் ம்
இதில் நீங்கள் இது கேட்டிங்கல்ல, வில்சன் சொன்னாருன்னு, இது ஒரு இடைக்கால உத்தரவு தான்.
ஆமாம் சார்.
இந்த உத்தரவு நீங்கள் இந்த 3 பேர் மேட்டர்லாம் சொன்னாங்களே, அதை ஒரு மனுவாக நீங்கள் 8 வாரத்துக்குள்ளே தாக்கல் பண்ணுங்க.
ம்
இந்த வழக்கு விவர விஷயங்கள் இப்படி போய்கிட்டு இருக்கோம். இதில் வேறு ஏதாவது வழக்கு சரியாக போகல, சிபிஐ சரியாக விசாரிக்கலை, இல்லை வேறு ஏதாவது தவறு நடக்குதுன்னா யார் வேண்டுமானாலும் உச்சநீதிமன்றத்தை நாடலாம்.
ம் ஓகே. இல்லை, அது அது வந்து எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஒருவேளை சிபிஐ வந்து சிபிஐ விசாரணை கொண்டாடுகிற நேரத்தில் அவரோட இதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரா, இது இடைக்கால ஜாமீன் தான், நமக்கு எந்த இதுவும் இல்லாத மாதிரி காத்துக்கணுன்றதுக்காக அப்படி சொல்லிட்டு போயிட்டாரா, இல்லை இது எந்த அளவுக்கு இதுவாக போகும் உண்மையில?
ஏன் இவ்வளோ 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 ஏன் பயப்படுறீங்க?
ம்
கேட்ட கேள்வி கரெக்டாக கேட்கலாம்ல. இது ஒரு இடைக்கால உத்தரவு மட்டுமே அப்படின்னு வில்சன் சொன்னார்.
சொன்னார்.
இதே போன்று நேற்று டிபேட்டுகளிலும் பலரும் பேசி கொண்டிருக்கிறார்களே. இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் இவர்களும் இதே போன்று எழுதுகிறார்களே, இது என்ன அப்படின்னு கேளுங்க. நான் தான் அதை முடிச்சிட்டேன், அப்புறம் கேட்க வேண்டியது என்ன? இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்குல்ல. அப்போது இந்த இடைக்கால தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறது இந்த வழக்கு இன்றோடு முடிச்சு வைக்கல, இது தேவைப்பட்டால் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
நான் தான் சொன்னேன்ல, சிபிஐ விசாரணை சரியில்லைங்க, சிபிஐ சரியாக செயல்படல, ஒன் சைடாக போகிறாங்க அப்படின்னு தவெக கருதுது அப்படின்னா தவெக வரலாம். இல்லை இது தவெகவுக்கு சாதகமாகவே போகிறாங்கங்க அப்படின்னா வேறு யாராவது வரலாம். சிபிஐயே வேலை செய்யலைங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவர் வரலாம். எது இருந்தாலும் நீங்கள் வரலாம் அப்படின்னா அந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டு இறுதி உத்தரவுன்னா வழக்கை முடிச்சு வச்ச மாதிரி ஆகிடும்.
ம்
இது இடைக்கால உத்தரவுனா இதில் உத்தரவு சிபிஐ விசாரணை ப்ளஸ் இந்த இது செயல்பாட்டில் தான் இருக்கும். வழக்கு தொடரும். நீங்கள் எல்லாம் இதெல்லாம் முடித்து கண்காணிப்பு கூடி சீக்கிரம் முடிங்கன்றாங்க. ஒரு 6 மாதமோ இந்த 4 வருஷம் 5 வருஷம் உருட்டுறாங்கல்ல, அப்படி இல்லாமல் ஒரு 6 மாதம் அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்கன்னா அந்த சமர்ப்பித்து இப்போ ரஸ்தோகி உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா ரைட்டு, வேறு என்ன இருக்குது, எதுவும் இல்லை, அடுத்து சார்ஜ் ஷீட் பண்ணி ஃபைல் பண்ணி போகுது, அப்போ இந்த வழக்கை முடித்து வைக்கிறோம் அப்படின்னு முடிச்சு வைப்பாங்க.
ம்
அது வரைக்கும் இந்த வழக்கு உயிரோடையே இருக்கும். சில வழக்குகளை நீதிமன்றம் முடிச்சு வச்சிரும்.
ஓகே.
முடிச்சு வச்சுட்டா நீங்கள் அதுக்கப்புறம் அதில் வேறு ஏதாவது பண்ணணும்னா புதுசாக தான் மனு போட்டு உள்ளே வரணும், வழக்கு புதுசாக தான் வரும்.
ம்
இந்த வழக்கு அப்படியே உயிரோடு இருக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் சிங் வழக்கு இருக்குல்ல, டிஜிபி நியமனம், அது அப்படியே இருக்குது.
ம்
எப்போ 2006 வழக்கு போட்டது, 12லேயோ 11லேயோ ஒரு தீர்ப்பு, 18ல் ஒரு தீர்ப்பு, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு தீர்ப்பு, அப்படியே வழக்கு விசாரணையிலே இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்குது. இவர் நம்ம சபாநாயகர்களுக்கான அதிகாரம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. சில வழக்கு முடிச்சு வைக்க மாட்டாங்க, அதுக்குள்ளே என்டி ஆர்டர் போட்டிருப்பாங்க, போய்கிட்டே இருக்கும். அது என்டி ஆர்டர் தானே, டிஜிபி நியமனம் இப்படி தான் இருக்கணும், அதை போய் மாற்ற முடியுமா யாராவது?
ம்.
அது ஆர்டர், அதுக்குள்ளே நிவாரணம் எதாவது கேட்கலாம்.
ஓகே. ம்.
ஆர்டரே தப்புங்க மாற்றுங்கன்னெலாம் போக முடியாது. இப்போ புரியுதா? இப்போ சிபிஐ விசாரணை இந்த இதில் ஏதாவது நிவாரணம் வேணால் நீங்கள் கேட்கலாம்.
ஓ.
இல்லை செயல்பாடு சரியில்லை ஏதாவதுனா போகலாம்.
ம். ம்.
எல்லாத்தையும் ரத்து பண்ணுங்க, இவங்கெல்லாம் போலிகள் அப்படின்னா அந்த 2 பேர் யார்?
ம்.
ஜிஎஸ் மணி யார்? தவெக யார்? ஆமாங்க, அவங்க உண்மை. அப்போ அவங்க 2 பேர் வழக்கில் நான் போட்டேன். நான் இப்போ இதெல்லாம் வில்சனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
ஆனாலும் உருட்டுறது, கீழே விழுந்துட்டேன் மீசையில் மண் ஓட்டலன்னு சாதிக்கிறது.
ஓகே. ம்.
வேறு ஏதாவது இருந்தால் கேளுங்க. இதில் சம்மந்தமாகவே சமூக வலைதளத்தில் ஓடணும்ல, உங்களுக்கே சந்தேகம் இருக்கும்.
சார், எனக்கு என்னன்னா சார், இறுதியாக ஒரு கேள்வி. நீதி வெல்லும் விஜய் அவர்களுடைய பதிவுகள், அப்புறம் அடுத்தடுத்ததாக எல்லாருமே தலைமறைவான ஆட்கள்கள்லாம் வெளியே வந்திருக்கிறாங்களே சார், இது எப்படி எடுத்துக்கிறது? சிபிஐ விசாரணை வந்ததுக்கு பிறகு எல்லாம் வெளியே வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
அசோக் எப்படி வந்தார்? அசோக் எப்போங்க வந்தார் பார்த்தீங்களா?
எந்த அசோக் சார் கேட்குறீங்க? இல்லை சார், எந்த?
செந்தில் பாலாஜி தம்பி அசோக்.
ஓ,
இப்போ தெரியுதா? தலைமறைவு தானே வந்தார்.
அவரு வெளிப்படையாகவே இருக்கிறாரு.
எப்போ
கரூர் முப்பெரும் விழாலாம் பார்த்தோம்ல சார் நம்ம.
எப்போ வந்தார் வெளியே? எவ்வளோ நாள் தலைவர்? எத்தனை வருஷம் தலைமறைவாக இருந்தார்?
இருந்தார் தலைமை இருந்தார் தான் சார்,
2 வருஷம் இருக்குமா?
இருக்கலாம்.
அப்புறமா வெளியே வந்தார்ல. எப்போ வந்தார் நான் சொல்லிட்டா? அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண அப்புறம் வந்தார்.
ம். சரி, ஓகே சார்.
இருங்க, ஏன் முடிக்கிறீங்க ஓகேன்னு? ஊப்பியா நீங்கள்?
சார் நீங்கள் வேற என்ன சார்?
இல்லை இல்லை, அப்போ முடிக்க விடுங்க.
ஏன் சார் இந்த
என்ன சார்ஜ் ஷீட் அப்போ என்னன்னு கேட்கணும், ஏன் வந்தார்? நான் சொல்கிறேன், அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு வந்தாருன்னு. அப்போ ஏன் சார் அது அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு வந்தார், அதுக்கு முன்னாடியே வந்திருக்க வேண்டியதானு கேட்கணும். நீங்கள் கேட்கல.
ம்.
ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு வழக்கில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு புதுசாக ஒருத்தர் தலைமறைக்கு சரண்டர் ஆனார்னா அவரை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
இது தெரிஞ்சு தான் அவர் வந்தார்.
ஓகே. ம்.
அவர் அரெஸ்ட் பண்ணாங்களா? அவ்வளோதான்.
ம்.
இப்போ ஜாலியாக வெளிநாடு போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டுன்னு இருக்கார். புரியுதா? அப்போ அங்கே மட்டும் இந்த கேள்வி வரல. ஒரு 15 நாள் காட்டுக்குள்ளே இருந்தாப்புல அவர் பட்ட கஷ்டம் அவருக்கு தாங்க தெரியும்.
ம்.
பூச்சிக்கடி, பாம்பு கடி, நடுவில் யானைலாம் வந்துட்டு போயிருக்குது, காட்டெருமை, இதெல்லாம் சமாளிச்சுட்டு உயிர் வாழ்ந்துக்கிறாப்புல.
ம்.
அது எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? யார் தலைமுறை வந்தா? யாருங்க தலைமுறை வந்தா?
புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் இருந்தார்.
வேற நிர்மல்லாம் தலைமுறை வரல. நிர்மல் மதுரையில் இருந்தார். நானே பேசியிருக்கேன்.
ம்.
அவர் ஃபோன்லாம் ஆனில் தாங்க இருக்குது, அவர் தலைமறைவா இல்லைன்னு நானே பேசியிருக்கேன். பேசியிருக்கேன்னா அவர்கிட்ட இல்லை, இதில் பேசியிருக்கேன்.
ஓகே.
Aadhav Arjun தலைமறைவு இல்லை, யாரும் தலைமறைவு இல்லை.
ஆமாம்.
இவர் ராஜ்மோகன் பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால அவர் கம்முன்னு இருந்தார். அவர் பேசினா தான் உங்களுக்கெல்லாம் தெரியுது, பேசாமல் இருக்கனால தெரியல.
ம். ம்.
அப்போ ஒரே ஒருத்தர் தான் காட்டுக்குள்ளே இருந்தாப்புல. அவர் நேற்று வந்தார். ஏன் வந்தார்னா வழக்கு சிபிஐக்கு மாறிச்சு. அப்போ லோக்கல் போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் வேலை செய்யாது.
ஓகே. ம்.
அரெஸ்ட்டு பண்ணோன்னா சிபிஐ தான் பண்ணணும்.
ம்.
என் தலைவன் ஸ்டேட் போலீஸுக்கா மயங்குவான். சிபிஐடா, சிபிஐ அரெஸ்ட் பண்ணு, அவ்வளோ வேல்யூ எனக்கு இருக்குது, நீ அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கிறேன் அப்படின்ட்டு தான் காட்டுக்குள்ளே போயிட்டாப்புல.
ம். ஓகே.
இப்போ சிபிஐ கூப்பிட்டு சிபிஐ அரெஸ்ட் பண்ணுமா, விசாரணை கூப்பிடும், சம்மன் கொடுக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
அதனால் அவர் தைரியமாக நேற்று சிவப்பு கலர் ஜீப்பில் வெளியில் வந்து விஜயை பார்த்துட்டு காட்டுக்குள்ளே என்ன நான் கஷ்டப்பட்டேன்றதெல்லாம் விலாவாரியாக விளக்கமாக சொல்லிவிட்டு, எப்படிலாம் நான் வந்து 15 நாளாக 20 நாள் இருக்குமா
ம். 15 நாள் அந்த ம்.
அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது, இரவும் பகலும் எப்படி விடிந்தது, அதெல்லாம் சொல்லிவிட்டு, அப்போது இதில் அந்த மதியழகன் அரெஸ்ட் ஆகிருக்கார்ல, அவரு கூட ஜாமீன் கேட்கலாம்.
ஓ!
ஏன்னா சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டதுனால.
அடுத்தடுத்து நிறைய பேர் கைது பண்ணியிருக்காங்களே சார்.
ஆமாம், அதெல்லாம் வந்து நீதிபதி அவதூறாக பதிவிட்டதுக்கு தான் ஒருத்தரை கைது பண்ணாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து இந்த வழக்கு சம்மந்தமாக கைது பண்ணியிருக்காங்கல்ல, அதிலலாம் நீங்கள் ஜாமீன் கேட்கலாம்.
ஓகே, ஓகே. ம்.
நேற்று கொடுக்கல, அடுத்து கேட்டால் கிடச்சிரும்.
ம்.
அதனால் இது வந்து இது விஜய்க்கு ஒரு இது. இன்னொன்று என்ன சொன்னீங்க, நீதி வெல்லுன்னு போட்டிருக்காருன்னு.
ஆ.
நீதி வெல்லாதுன்னா போடுவார்? நீதி வெல்லாது, விளங்காது, நாசமாக போவோம் அப்படியே போடுவாங்க. அவங்களுக்கே 15 நாள் போது ஏதோ ஒரு இது கிடச்சிருக்குது, நீதி வெல்லும், நியாயம் வென்றது, அப்படி தான் போடுவாங்க.
ம். ம்.
நான் தோற்று போவேன் நான் சொல்லுவாங்க யாருமே, நான் வெல்லுவேன் தான் சொல்லுவாங்க. இது சிறுத்தைகள் ஆண்டுன்னு சொல்ல திருமாவளவன் நான் தான் முதலமைச்சர், இந்த ஆண்டு சிறுத்தைகள் ஆண்டுன்னாரா? ராம்தாஸ் சொல்ல நாங்கள் யாரை கை காட்டுகிறோமோ அவர் தான் முதல்வர்னாரா? இந்த மாதிரி நாங்கள் தோற்று போயிட்டோம் சொல்லுவாங்க. டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, எடப்பாடி நீக்கினா தான் நான் என்டிஏக்குள்ளேயே வருவேன்றாரு.
ம்.
செக்யூரிட்டி வந்து வேலைக்கு சேர்க்குற முதலாளிகிட்ட அந்த முதலாளியை நீக்கினா தான் நான் வேலைக்கே சேருவேன்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. வேறு என்ன அழுது வடியணும்னு எதாவது எதிர்பார்க்குறீங்களா?
ஓகே. மிக்க நன்றி சார்.
ஓகே, நன்றி.